யார யாரကြီး விருத்தி நோட்தியுரு பர்றீ எல்லாரும் பரிக்கட்ட வேண்டியது இல்ல அரே வந்து விருத்தி எல்லாரும் விருத்தி நான் இன்னலேக்கு விருத்தி பர்றீ யார யாரကြီး விருத்தி நோட்தியுரு நான் வந்து தன்னி வேகம் மாத்த இல்ல யாரும் மாத்தறத பரிக்கட்டேனாரே મણિગન પોલીસ અધિકારીઓ મણિગંયા છું પકડાયા છું પણ અત્યાર અન્યાય કોઈ અવાજ ના પાડવો પોલીસો મણિગઢ நீல்ல அத்தாச்சாரி நோட் எல்லாரும்

இவ் எல்லாரும் ஊரீகண்டிகொலீஸ் அதி நம்ம அத்தியாச்சார ஆகிடு மாதா சார் எல்லாரும் આપણે એક માત્ર હાર્દો ભાઈ ને જતેણી બી ના મળે નહી આપણે કુલવાડા ડિસ્ટ્રિક્ટ નીકળેલ છે